KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பல வருடங்களுக்கு முன்னாடி kutty padmini நில மோசடி பண்ணார் அப்படின்னு கொட்டை எழுத்தில் பேப்பரில் வந்தது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து ஒரு தர்மத்தையும் நேர்மையும் நம்பும்போது, அதுவும் முக்கியமாக வந்து நில மோசடி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இன்னொருத்தரை வந்து நம்ம போய் ஏமாத்துறது, அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நான் என்றைக்குமே போக மாட்டேன். போக வேண்டிய ஒரு நிலைமையிலே எனக்கு கடவுள் வைக்கலை. எப்போவோ 1992 யாரோ ஒரு சுயம்பு அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து நான் அந்த நிலத்தை வாங்குகிறேன். இது போய் கூட பார்க்கல, எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அந்த காலகட்டத்தில் என்கிட்ட ஏதோ காசு இருந்தது, 3.5 லட்சத்துக்கு ஒரு கிரவுண்டு கிடைக்குதுன்னாங்க. எங்கள் ஆஃபீஸில் எப்போவுமே நான் வாங்கின எல்லா இடமுமே அப்படி தாங்க. ஒன்று கூட நான் போய் நிலத்தை பார்த்து அளந்தேன்னா எனக்கு அந்த அளவுக்கு அப்போல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், சின்ன வயசு 30 32 என்னங்க தெரியும், ஏதோ வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். அந்த மாதிரி தான் போய் வாங்கினது. ஸோ நான் போய் நிலத்தை பார்க்கவே இல்லை. எங்கள் ஆஃபீஸில் போய் யார் இருந்தாங்களோ அவங்க போய் பார்த்தாங்க, நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க. ஓகே, லாயர்கிட்ட அமிச்சோம், பேப்பர் கரெக்டாக இருக்குன்னாரு. நிலத்தை வாங்கியாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போய் வாங்கியாச்சு. பல வருடங்களுக்கு பிறகு நான் ஒரு சீரியல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பண பற்றாக்குறை, பணம் இல்லை. அப்போ என்கிட்ட அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்த ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற பையன் வந்து, அம்மா ஒருத்தர் வந்து வண்டி டிரைவராக இருக்கார், இம்ரான்னு பேர், அவர் வந்து உங்கள் நிலத்தை வாங்கிக்கிறேங்கிறாரு, வித்துடலாமா அம்மா, நீங்கள் தான் டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களான்னு. சரிப்பா எவ்வளோப்பா கொடுப்பாருன்னு கேட்டேன். ஒரு 1.5 ரூபா கொடுப்பாருமான்னு. என்னப்பா 3.5க்கு வாங்கினோமே அப்படின்னு. என்ன மேடம் பண்ணுறது, நீங்கள் வட்டி கட்டுறதை விட இது பெட்டர் இல்லையா அப்படின்னு. சரின்னு சொல்லி 1.5 ரூபாய்க்கு தான் அவருக்கு கொடுத்தேன். வாங்கினது 3.5, கொடுத்தது 1.5. பரவாயில்ல, எப்போவுமே கொடுக்கும்போது வந்து எனக்கு வேதனை எல்லாம் கிடையாது. கொடுக்கும்போது கையெழுத்து போடும்போது சந்தோஷமாக தான் நான் போட்டுட்டு வந்தேன். பத்திரமும் அவங்க தான் அடித்தாங்க. ஸோ அவங்க எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. நான் சைதாப்பேட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்கிட்ட எங்கேயோ கார்லேருந்து இறங்கி உடனே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இது நடந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அவர் என்னை வீட்டுடைய கிரகப்பிரவேசத்துக்கு கூட கூப்பிட்டாரு, நான் போகலை. அவர் என்கிட்டேருந்து அந்த இம்ரான் அப்படின்னு வாங்கினவர் அதுக்கு பட்டா வாங்கி, சிட்டா வாங்கி, ஐஓபி பேங்க்கில் அதுக்கு ஒரு லோனை வாங்கி, இபி வாங்கி, சுவேஜ் கனெக்ஷன் வாங்கி வீடையும் கட்டி முடிச்சிட்டார். அப்புறமா ஒருத்தர் கிளம்பி வராருங்க, இந்த வீடு என்னுடையது, இந்த நிலம் என்னுடையது அப்படிங்கிறார். அவங்க ரெண்டு பேர் கூட கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்ருக்கு. திடீர்னு அவருக்கு என்ன தோணுச்சோ தெரியல, இந்த ஆள் எல்லா பேப்பரும் கரெக்டாக வச்சுருக்கானே, ஸோ kutty padmini அதில் இழுக்கலாம், இழுத்தா அந்த அம்மா பேருக்கு பயந்துக்கிட்டே ஏதாவது நடக்கும்னு சொல்லி என்னை இந்த கேஸுக்குள்ளே இழுக்கிறாங்க. இழுத்து என் பேரையும் கொண்டு வந்து கொடுத்து என் மேலே ஒரு எஃப்ஐஆரும் போட வைக்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்ட உடனே என் பசங்கள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. நான் சொன்னேன், எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா என்னுடைய நேச்சரே என்னென்னா, எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற ஆள் தான் நான். நான் தப்பு செய்யலை, ஓகே. அதுக்கு மேலே எனக்கு ஒரு தண்டனை வந்ததுன்னா அதை நான் பண்ண ப்ரீவியஸ் ஜென்மாவுடைய கர்மா, அதை இந்த ஜென்மத்தில் நான் கழிச்சிடுறேன் கிருஷ்ணா, ஓகே எல்லாமே போகட்டும், பரவாயில்ல, உன் முடிவு எதுவாக இருந்தாலும் எனக்கு சம்மதம். அதனால் எனக்கு ஒரு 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 அவமானம் வருதா, ஓகே அவமானம் தானே, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் எடுத்துக்கணுமே தவிர உடனே இடிஞ்சு போய் உக்காந்தா என் குடும்பத்தை யார் காப்பாற்றுவாங்க சொல்லுங்கள். அதனால் பசங்கிட்ட சொன்னேன், நீங்கள் எதை பற்றியும் பயப்படாதீங்கம்மா, நடக்கிறது நடக்கட்டும், நான் எதுவும் தப்பு பண்ணல, so you don't have to worry. உடனே என் பெரிய பொண்ணு ஒரே சத்தம் போட்டாமா, நீ எந்த பேப்பரையுமே படிக்கிறதில்ல, ஏம்மா உனக்கு படிக்கிற பொறுமை இல்லை அப்படின்னு. என்னப்பா பண்ணுவேன், எனக்கு ஒரு சாமி புஸ்தகம் படிக்கிறது, ஒரு இங்கிலீஷ் புஸ்தகம் கதை படிக்கிற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. இந்த கதை கதையாக டாக்குமெண்ட் இந்த டிவி சீரியலில் கூட பெருசு பெருசாக கொடுப்பாங்கப்பா, 36-40 பக்கம் கொடுப்பாங்க. அதை பல முறை படித்து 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 கரெக்ஷன் பண்ணால் அதுலேயும் கடைசியில் ஒரு இடத்துல ஒரு சேனலில் வந்து எங்களை ஏமாத்துனாங்க. பிரப்புச்சோல்னு ஒரே ஒரு வேர்டு போட்டாங்க. அவ்வளோ தடவை கரெக்ஷன் பண்ணது, பக்கத்தில் வக்கீல் கூட இருக்கார், கைது போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். எந்த சேனல் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? சொல்ல முடியாது, போகட்டும். இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொரு தடவையுமே நம்ம கற்றுக்கிறதா தான் இருக்குது, கஷ்டப்படுறதா தான் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ நான் ஆல்ரெடி யூடியூப் ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் யூடியூப்பில் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க, என்ன மேடம் உங்களை பற்றி இப்படி வந்திருக்கேன்னு. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல, எனக்கு தெரியும் நான் எந்த தப்பு பண்ணல, அது நேரம் வரும்போது சரியாயிடும் அப்படின்னு சொன்னேன். கடைசியில் இன்றைக்கி என்னுடைய கிருஷ்ணருடைய கிருபையில், அதுவும் இந்த மாதம்தான் ராமானுஜர் அவர்களுடைய புக்கு வெளியாச்சு, அதனுடைய அந்த மாதத்துலேயே இந்த கேஸும் வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டதுன்னு கேள்விப்பட்டோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஏதோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பேர் தெரிஞ்ச ஒரு மனுஷங்களாக இருக்கோங்கிறதுக்காக நம்ம பேர் இழுத்து வைக்கிறதுங்கிறது மிகவும் தப்பான விஷயம். சண்டை இம்ரானுக்கும் அவருக்கும் நிலத்து மேலேயே கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை என்னென்னா காம்பவுண்ட் வால் சண்டை. அவர் காம்பவுண்ட் வால் இவருடைய நிலத்துக்குள்ளே வந்துடுச்சான், அது இவர் நிலங்கிறாரு, இது அவர் நிலங்கிறாரு, இதுதான் சண்டையே. இந்த சண்டைக்கு இவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்க வேண்டாம். பட் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக முடிஞ்சதுனால என் கிருஷ்ணருக்கும் என் ஆச்சாரியருக்கும் நான் தலை குனிஞ்சு என் சிரம் தாழ்த்தி என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எனக்காக என்னுடைய யூடியூப்பில் என்னை சப்போர்ட் பண்ணி எனக்காக வேண்டிக்கிட்ட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே நன்றி. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லணும். நான் வந்து எனக்கு rheumatoid arthritis பிகினிங் ஸ்டேஜில் இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து உள்ளே போய் பார்த்தா க்யூரே இல்லைங்கிறாங்க. இப்போ என்னங்க, நிறைய வியாதிக்கு க்யூர் இல்லைங்கிறாங்க. இதில் பத்தா குறைக்க நம்ம வேறு இஷ்டத்துக்கு இந்த கோவிட் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுக்கிட்டோம். எவ்வளோ பேர் போடாத போடாதன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் போட்டுக்கலாம், பொய் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க, எனக்கே தெரியும். ஆனால் நான் அடிக்கடி பிளேனில் போகிறதுனாலையும் வரதுனாலையும் கண்டிப்பாக வேணும்னு சொல்லி 2 தடவை போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு டோஸும் பூஸ்டரும் போட்டேன், அதுக்கப்புறம் நான் போட்டுக்கல. ஆனால் கடைசியில் என்ன சொல்கிறாங்க, கோவிட்ஷீல்டு வந்து சரியான மருந்து கிடையாதுன்னு இன்றைக்கி யூஎஸில் வந்து அதை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ தேவையில்லாத வைரஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எனியோ எது நடந்தாலும் நன்மைக்கே. ஸோ rheumatoid arthritis beginning stage, ஓகேங்களா. அதுக்கு என்ன க்யூர்னு பார்த்தா க்யூரே கிடையாதுங்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன ஆயுர்வேதா மருந்து சாப்பிட்றேன், டிபேட்டின் மருந்து சாப்பிட்றேன், என்ன உபத்திரவம் பண்ணலனாலும் உபத்திரவம் பக்கத்தில் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குங்கிறதா அர்த்தம். இருக்குது ஆனால் இல்லை, அப்படி ஒரு ஸ்டேஜில் நான் இருக்கேன். ஆனால் எந்த நேரமும் அது பூதாகாரமாக வெடிக்கலாம் அப்படிங்கிறதுனால இதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவோமேன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே வரும்போது தான் சுவாமிநாதன் அப்படின்னு ஒருத்தர் வந்து பட்டுக்கோட்டை கிட்ட ரொம்ப நல்லா rheumatoid arthritisக்கு ட்ரீட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். சரி போய் பார்த்துட்டு தான் வந்துடுவோமே அப்படின்னு சொல்லி அங்கே போய் அவருடைய இடத்தெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரி அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களையும் பார்த்து அவங்கக்கிட்டேயும் பேசி ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நான் நிச்சயம் போக போகிறேன். அது போகணும். எனக்கு அந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, எனக்கு rheumatoid arthritis இருக்குது, இல்லை எனக்கு சொரியாசிஸ் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, எனக்கு வந்து முதுகு தண்டில் வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போங்க. நான் வந்து கண்டிப்பாக போகிறதா இருக்கேன். அவர் வந்து 3 மாதமாவது கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கணும்னு சொல்கிறாரு. 3 மாதம் இருக்கிறதுங்கிறது இன்றைய நாளில் எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நான் ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன். அது பாம்பேயில் வந்து தொடர்ந்து அந்த ஒர்க்கில் வந்து நான் க்ரியேட்டிவாக நான் அங்கே இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. 3 மாதத்துக்கு நான் இல்லைன்னா அந்த வேலை நடக்கிறது ரொம்ப சிரமம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு நான் வந்து பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு 15 டேஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன் சார், அதுக்கப்புறம் என்னென்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு 15 டேஸ் நான் கண்டிப்பாக போக போகிறேன். இப்படி அவரை நான் சந்திச்சுட்டு நான் ரிட்டர்ன் வரும்போது ஏர்போர்ட்டில் ஒரு பையன் வந்து ஹரிஹரன்னு பேர், குடு குடுக்குன்னு ஓடி வந்தார். மேடம் மேடம் என்னை மன்னிச்சிடுங்க, தப்பாக நினைக்காதீங்க, நான் யூஎஸ்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும் மேடம், அவங்களுக்கு நீங்கள் உயிர். அவங்க வந்து யூஎஸ்க்கு வந்திருந்தாங்க, ஒரு 4 மாதம் எங்கள் கூட இருந்தாங்க. டெய்லி உங்கள் யூடியூப் தான் மேம் பார்ப்பாங்க, வேறு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. போட்டு கொடுறா போட்டு கொடுறான்னு அதையே தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு மேடம். 2 கால்லேயும் அவங்களுக்கு பெரிய ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்கள பார்க்குறதுக்காக நான் வந்தேன். என்னம்மா உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்டால் kutty padmini கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க மேடம். தயவுசெய்து ஒரு தடவை பேசுகிறீங்களா? நான் நினைக்கவே இல்லை இன்றைக்கி உங்களை ஏர்போர்ட்டில் பார்ப்பேன்னு. நான் மெட்ராஸ் வந்து உங்களை எப்படியாவது கண்டுபிடிக்கணுன்ட்டு இருந்தேன், ஏர்போர்ட்டில் பார்த்துட்டேன், பேசுங்க அப்படின்னாங்க. அவங்க பேர் மல்லிகா. நான் உடனே ஏர்போர்ட்லேருந்து மொபைலில் அவங்கக்கிட்ட பேசினேன். அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க, என்ன என் மேலே இவ்வளோ அன்பு. கால் அடிபட்டு ஃப்ராக்சராக இருக்கிறவங்க நான் kutty padmini கிட்ட பேசணும்னு சொல்லி அவ்வளோ ஆசையாக சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணா அவங்கள சீக்கிரம் குணப்படுத்துன்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசினேன். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி எனக்கு அங்கே நடந்தது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏதோ என்னால் அவங்களுக்கு ஒரு குட்டி சந்தோஷத்தை கொடுக்க முடிஞ்சதை நினச்சி நான் ரொம்ப வந்து நானே சந்தோஷப்பட்டுக்கிட்டேன்னா பார்த்துக்குங்களேன். அதே மாதிரி நான் இவரை பார்க்க போனபோது இவர் இருக்கிற அந்த ஊரில் வந்து பெரிய ஹோட்டல் எதுவும் கிடையாது. அதனால் தஞ்சாவூரில் ஜிஆர்டியில் வந்து நான் தங்கியிருந்தேன். எவ்வளோ மயிலுங்க அந்த பில்டிங்கில், அந்த ரிசார்ட்டில் சுற்றி மயில் தான். அவ்வளோ அழகாக இருந்தது. காத்தால எந்திரிச்சு உக்காந்தா ஒரே மயில். அது தோகையை விரித்து அது அவ்வளோ அழகாக அதை வந்து டான்ஸ் ஆடுது. டான்ஸ் ஆடுது தான் சொல்லுவாங்க, ஆனால் தோகை அவ்வளோ அழகாக விரிக்குது. 7-8 மயில். நிறைய மனோரஞ்சித பூ இருந்தது, பெரிய மரம். ஓடி போய் பூவெல்லாம் பறித்து வச்சுக்கிட்டேன்.
ஏன்னா முதல்ல இருந்த வீட்டில் காம்தா நகரில் மனோரஞ்சிதம், நித்தியமல்லி எல்லாம் இருந்தது. இப்போ எதுவுமே இல்லையா, மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்ச பூ, அதெல்லாம் இனிமேல் எப்போ வளர்ந்து எப்போ வரும்னு தெரியல. ஸோ கிருஷ்ணர் எனக்காகவே வந்து சரி சரி கவலைப்படாத, போனால் போதும், இங்கே ஒரு மரம் வச்சுருக்கேன் போய் பார்த்து பறிச்சுக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. 5-6 பூ கிடச்சிது, பறித்து ரொம்ப அழகாக ஆசையோடு கிருஷ்ணர் நினச்சிக்கிட்டே வச்சுக்கிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக தஞ்சாவூர் போனீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு போக ரொம்ப நல்லா இருக்குது. It was very very pleasant, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ப்ராப்பர் செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க, காரைக்குடி ஸ்டைலில் இருந்தது. இந்த சுவாமிநாதன் அவர்களை பற்றி திரு விசு அவர்கள் நிறைய பேசியிருந்திருக்காங்க அவருடைய அரட்டை அரங்கத்தில். இவர் வந்து எவ்வளோ பேரை குணப்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் சென்னை வந்து நடிகர் சங்கத்தில் கூட ஒரு கேம்ப் நடத்தியிருக்காரு. அந்த கேம்பில் பல ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஈவன் சரத்குமார் சாரு கூட அந்த மாதிரி இன்னும் பல பேருக்கு ஷோல்டர் பெயின், அப்புறம் வந்து முதுகு தண்டு வலி, கழுத்தில் இருக்கக்கூடிய ஸ்பாண்டிலைட்டிஸ் இதெல்லாம் கூட குணப்படுத்தினாராம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா போய் அதை கண்டிப்பாக பண்ணிக்கிங்க, அதனால் எந்த தப்பும் கிடையாது. ஸோ இது ஒரு முயற்சி தானே. நம்ம இங்கேருந்து ஆயுர்வேதாவுக்கு போகிறோம். நான் ஆயுர்வேதா கண்டிப்பாக போகிறேன். நான் ரெகுலராக வந்து எனக்கு ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்டுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கேயும் 21 நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு 21 நாளை நமக்காக நம்மளால் செலுத்த முடியல பாருங்களேன். இவர் 3 மாதம் இருந்தால் அடியோட வேரோட எடுத்துடுறேன், உங்களுக்கு இருக்க இனிமேல் வாழ்க்கையில் உங்களுக்கு rheumatoid arthritis வராது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ போகணுன்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சரி, see you all in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.